என்னென்ன பகுதியில் காணப்படுது, அந்த பகுதியுடைய பயன்பாடு தொழிற்பாடு என்ன பற்றி தான் நம்ம நம்ம சிலபஸில் இருக்குது. ஓகே ரைட், நம்ம சிலபஸ் அப்போ ஆர்டினோவில் பார்த்தீங்கன்னா ஆர்டினோவில் ஆர்டினோவில் பார்த்தீங்கன்னா ரைட் பல வகைகள் காணப்படுது. உதாரண உதாரணம் சொல்ல போனால் Arduino Uno, Arduino Mega, Arduino டெரானு பல வகைகள் காணப்படுது. ஓகே, பல வகைகள் வந்து இந்த ஆர்டினோ போர்டில் இருக்குது. ரைட், இதில் பார்த்தீங்கன்னா ஓகே, இப்போ முதல்ல பார்க்க போனது என்னன்னா ஆர்டினோட பேசிக்கான ஒரு ஸ்ட்ரக்சர். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக ப-, படுத்தி காட்டியிருக்கேன். ஆர்டினோ போர்டு வந்து நம்ம கைக்குள்ளே அடக்கிற அளவுக்கு தான், கைக்குள்ளே அடக்கிற அளவுக்கு மிக சிறிய ஒரு எலக்ட்ரானிக் கூறு சொல்லுவோம். அதாவது இதுதான் சொல்லுவோம். ஓகே, இதுதான் ஆர்டினோ போர்டு, மிகவும் மிகவும் சிறிசு. ஓகே, ஆர்டினோ போர்டு வந்து மிகவும் சிறுசு. ஓகே, இது வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும்னா இது வந்து கரட்டு பாவனைக்கு பொருத்தமற்றது இல்லைங்களா? இது வந்து கரட்டு பாவனைக்கு வந்து பொருத்தப்படுது. ஏன்னு சொல்கிறாங்கன்னா இதை வந்து நம்ம ரஃபாக பயன்படுத்தணும்னா இது வேக் பண்ணாமல் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஓகே, வேக் பண்ணாமல் போகிறதுக்கு வந்து அதிக வாய்ப்பு இருக்குது. ஆகவே இதை பயன்படுத்தக்கொள்ள ரொம்ப மென்மையாக இது பொறிமுறை சேதம் எதுவும் ஏற்படாதவாறு நம்ம பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்த மட்டும் தான் இது சரியாக ஒர்க் பண்ணும், இல்லாட்டி அது ஒர்க் பண்ணாம போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ரைட், இதில் பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, ரைட், இதுதான் ஆயிரம் போர்டு பெரிய பகுதி, நான் பெருசாக எடுத்து காட்டியிருக்கேன் உங்களுக்கு. ரைட், இதில் பார்த்தீங்கன்னா முதலாக நான் பார்க்க வேண்டியதுன்னா இது சொல்லுவோம் யூஎஸ்பி போர்ட். இது சொல்லுவோம் என்ன சொல்லுவோம், யூஎஸ்பி போர்டுன்னு சொல்லுவோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகே, இது வந்து யூஎஸ்பி போர்டுன்னு சொல்லுவோம். ரைட், அப்போ யூஎஸ்பி போர்டின் ஊடாகத்தான் நாம ஆர்டினோ போர்டை வந்து கம்ப்யூட்டர், அதாவது கண்ணி கணினியோட நம்ம இணைக்கிறதுக்கு வந்து இந்த யூஎஸ்பி போர்டு வந்து பயன்படுத்தப்படும். இந்த யூஎஸ்பி போர்டு ஊடாகத்தான் நம்ம ஆர்டினோ போர்டுக்கு வந்து கோடிங்கை உட்புகுத்துவோம், கோடிங்கை உட்புகுத்துவோம். ரைட்டா? ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா பவர் பிளாக் சொல்லுவோம், பவர் சப்ளைன்னு சொல்லுவோம், சொல்லுவோம் பவர் சப்ளை இங்கே இருக்குது. ஓகே, பவர் சப்ளைன்னு சொல்லுவோம். ரைட், இப்போ நம்ம யூஎஸ்பி போர்ட், இப்போ நமக்கு இப்போ இந்த ஆர்டினோவை பயன்படுத்தணும். ஒரு ஒருவேளை நம்மக்கிட்ட கணினி இல்லாத சந்தர்ப்பத்தில், கணினி வந்து இல்லாத ச-, சந்தர்ப்பத்தில் வந்து நம்ம எப்படி நம்ம இதை மின்சார ஆர்டினோ போர்டுக்கு வந்து மின்சாரத்தை வழங்கி பயன்படுத்தலாம்னா அதுக்கு தான் ஒன்று இருக்குது நம்ம பவர் சப்ளைன்னு சொல்லுவோம். இதுக்கு நாம நைன் வோல்டேஜ் பேட்டரியை பயன்படுத்தி நாம இலகுவாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ரைட், இது இது சொல்லுவோம் ஆர்டினோ போர்டுக்கு பவர் சப்ளை வழங்குறதுக்கு பயன்படுத்த ஒரு பின். இது சொல்லுவோம் இது பேட்டரி ஃபால்ட்டை. ஓகே, நாம நைன் வோல்டேஜ் பேட்டரியை வந்து நாம இதில் பேட்டரி ஃபால்ட்டை இணைச்சிக்கலாம். ஓகே, இணைச்சிக்க நாம இந்த பவர் சப்ளை நாம கனெக்ட் கொடுத்தோம்னா ஓகே, இதை பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுது. ஓகே, இப்போ ஆர்டினோ போர்டு நம்மகிட்ட இருக்குது. நம்ம கணி இல்லாத சந்தர்ப்பத்தில் வந்து மின்சாரத்தை வழங்கி இயக்கிறதுக்கு வந்து இந்த பவர் சப்ளை வந்து பவர் சப்ளை இந்த பின் வந்து நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். ரைட்டா? ரைட். ஓகே, ரைட். அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா இதை சொல்லுவோம் யூஎஸ்பி போர்ட், அதாவது யூஎஸ்பி இணைக்கிறது, இந்த யூஎஸ்பி போர்டில் இணைக்கிறது பயன்படுத்தக்கூடிய ஒரு கேபிள். ஓகே, யூஎஸ்பி கேபிள். ரைட்டா? இதை நாம் இணைச்சி தேவையான கோடிங்கை நாம் க-, கணினி மூலம் கணினி மூலம் வந்து நாம் இதுக்கு தரவேற்றம் செய்து பயன்படுத்தி கொள்ளலாம். ரைட்டா? ரைட். ஓகே, அடுத்து அடுத்து பார்த்தோம்னா ஜிஎன்டி. இதில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் பார்த்தீங்கன்னா ஜிஎன்டின்னு ஒன்று இருக்குது. ஓகே, ஜிஎன்டி பார்த்தீங்கன்னா இந்த இது இந்த பின்கள் எல்லாத்தையும் சொல்லுவோம் அன்லாக்னு சொல்லுவோம். ஓகே, இந்த பின்கள், ஓகே, இந்த பின் சொல்லுவோம் அன்லாக் பின்ஸ்னு சொல்லுவோம், அன்லாக் பின்ஸ்னு சொல்லுவோம். இது சொல்லுவோம் டிஜிட்டல் பின்னு சொல்லுவோம், சொல்லுவோம் டிஜிட்டல் பின்னு சொல்லுவோம். ரைட், இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது இதில் பார்த்தீங்கன்னா ஜிஎன்டி, இந்த பின்களில் பார்த்தீங்கன்னா ஜிஎன்டி பின்கள் காணப்படும். ரைட், ஒரு ஆயினோ ஆர்டினோ you know ஆயினோ you know பொறுத்தவரையில் மூன்று ஜிஎன்டி பின்கள். ஜிஎன்டி பின் என்ன சொல்லுவோம், கிரவுண்ட் பின், அது மைதான்னு சொல்லுவோம்.
இன்னும் சொல்ல போனால் நம்ம மைனஸ் பின்னு சொல்லுவோம். அதாவது மைனஸை தொடுக்கிறதுக்கு வந்து இந்த கிரவுண்டு பின்னை வந்து பயன்படுத்துவோம். அது ஜிஎன்டி அல்லது கிரவுண்ட் இல்லாட்டி மைதானம்னு தமிழில் சொல்லுவோம். ரைட். ஒரு நம்ம ஆர்டினோ யுனோவில் பொறுத்தவரையில் இந்த ஜிஎன்டி பின் வந்து பொதுவாக மூணு காணப்படுது. அனலாக்குள்ள ரெண்டும், அனலாக்குள்ள ரெண்டு பின்னும், இங்கே ஒன்று, இங்கே இங்கே ஒரு ஜிஎன்டி காணப்படுது, இங்கே ஒரு ஜிஎன்டி பின் காணப்படுது. அனலாக்கில் ரெண்டும், டிஜிட்டலில் வந்து ஒரு ஜிஎன்டி பின், அதாவது மறை மைதானம் ஒன்றும், அதாவது மறை பின் வந்து ஒன்றும் காணப்படும். மொத்தமாக மூன்று ஜிஎன்டி பின்கள், அதாவது சொல்லுவோம் கிரவுண்ட் பின்கள் காணப்படும். மொத்தமாக மூன்று கிரவுண்ட் பின்கள் வந்து இந்த ஆர்டினோ போர்டில் காணப்படுது. ரைட். இது வந்து மின்சுற்றின் வந்து மறை முடிவிடத்தை தொடுப்பதற்காக பயன்படுத்தப்படும். இந்த ஜிஎன்டி பின் வந்து மின்சுற்றுகளை அமைக்கிறதுக்காக நாம மறை முடித்த அது மைனஸ் நம்ம தொடுக்கிறதுக்காக இந்த ஜிஎன்டி பின்கள் வந்து பயன்படுத்தப்படுது. ரைட். அடுத்து பார்த்தோம்னா இந்த பின்னை சொல்லுவோம் நாம ஃபைவ் வோல்டேஜ் பவர் பின்னு சொல்லுவோம். ஃபைவ் வோல்டேஜ் பவர் பின். நம்ம ஆர்டினோ போர்டுக்கு வந்து நாம ஃபைவ் வோல்டேஜை கொடுக்கணும்னா நாம இந்த ஃபைவ் வோல்டேஜ் பவர் பின்னுக்கு நாம ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் நம்ம தொடுக்கணும். ஓகே, ப்ளஸ் நம்ம தொடுத்து தான் இந்த சுற்று முள்ள முழுவதும் நம்ம ஃபைவ் வோல்டேஜ் பவரை நம்ம பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஓகே இந்த ஃபைவ் வோல்டேஜ் பவர் பின்னில் வந்து இதன் மூலம் ஆர்டினோ பலகையுடன் தொடுக்கப்படும் பெய்ப்பு வழங்கப்படும். அதாவது இந்த உள்ளீடு உள்ளீட்டு வலு வந்து இந்த ஃபைவ் வோல்டேஜ் பவர் பின் மூலம் வழங்கப்படும். உதாரணத்துக்கு நம்ம ஆர்டினோ போர்டுக்கு நாம அஞ்சு வோல்டேஜ் நம்ம மின்சாரத்தை வழங்கணும்னா எது கொடுக்கணும் பின்னு நம்ம இந்த ஃபைவ் வோல்டேஜ் பவர் பின்னு கொடுக்கணும். இல்லை நம்ம இந்த ஆர்டினோ போர்டுக்கு வந்து த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்டேஜ் நம்ம கொடுக்குறோம்னா இந்த த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்டேஜ் நம்ம பவர் பின்னுக்கு நாம ப்ளஸ் நம்ம தொடுத்துக்கலாம். ரைட்டா? ரைட். அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா ரைட், இது ஃபுல்லாக சொல்லுவோம் அனலாக் பின், இது ஃபுல்லாக சொல்லுவோம் அனலாக் பின், இது ஃபுல்லாக சொல்லுவோம் digital pin. Right. Analog pin பார்த்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் பின்களை வந்து நாம இன்புட்டாகவும் பயன்படுத்தலாம், அவுட்புட்டாகவும் பயன்படுத்தலாம். ஆனால் அனலாக் பின்னை வந்து இன்புட்டாக மட்டும் தான் பயன்படுத்த முடியும், இன்புட்டாக மட்டும் தான் பயன்படுத்த முடியும். ரைட் ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா பிடபிள்யூஎம் பின் ஒன்று இருக்குது. பி எங்கே இருக்குது? பிடபிள்யூ பின்னு. ஓகே ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா பிடபிள்யூஎம் பின்ஸ், அதாவது நம்ம இந்த மாதிரி ஓகே இந்த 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 பின்கள் ஓகே இந்த பின்கள் வந்து ஓகே இந்த மூன்று ஐந்து ஆறு ஒன்பது பத்து பதினொன்று இதான் சொல்லுவோம் பிடபிள்யூஎம் பின்கள், பிடபிள்யூஎம் பிடபிள்யூஎம் பின்கள்னு சொல்லுவோம். ரைட். இது ஏன் இப்போ சொல்கிறேன்னா இந்த பின்களை பயன்படுத்தி நாம இலக்க சமிஞ்சைகளை, அதாவது டிஜிட்டல் சிக்னல்ஸ் வந்து சிக்னலுடைய மீடிரனை கூட்டியும் குறைத்தும் பயன்படுத்திக் கொள்ளலாம். மீனோட கூட்டியும் குறைத்து நாம பயன்படுத்திக் கொள்ளலாம் இந்த பிடபிள்யூஎம் பின்கள் மூலம். ரைட்டா? ஓகே. அடுத்த பின் பார்த்தீங்கன்னா இந்த ஏஆர்இஎஃப் ஏஆர்இஎஃப் பின்னு ஒன்று இருக்குது. இது இதுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்குது, அனலாக் குறிப்புன்னு சொல்லுவோம். இந்த பின்னுக்கு வந்து அனலாக் குறிப்புன்னு சொல்லுவோம். ஏன் அப்படி சொல்கிறோம்னா இந்த அனலாக் பின்களுக்கு வந்து ஓட்டளவு வரையறைய வோல்டேஜ் வரையறையை விதிக்கிறதுக்கு வந்து இந்த ஏஆர் ஏஆர்இஎஃப் பின் வந்து இந்த பயன்படுத்தப்படும். அது ஓட்டளவு வரையறை ஏற்படுத்துறதுக்காக இந்த ஏஆர்இஎஃப் பின் வந்து பொதுவாக பயன்படுத்தப்படுது. ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா ரீசெட் பின், மீளாமை பொத்தான்னு சொல்லுவோம். மீளாமை பொத்தான். ரைட். இப்போ நாம ஒரு கோடிங், ஏற்கனவே ஒரு கோடிங் இருக்குது, அதை அழிச்சு போட்டு நம்ம புதிய ஒரு கோடிங்கை நாம இந்த ஆர்டினோ போர்டுக்கு இன்புட்டாக நம்ம வழங்கணும்னா என்ன செய்யணும்னா நம்ம முதல்ல உள்ள கோடிங் நம்ம அழிக்கணும். அப்போ அழிக்கிறது நம்ம ரீசெட் பண்ண, அதாவது மீளாமை பொத்தான். அந்த மீளாமை பொத்தான் இந்த இதில் இருக்கு. ஓகே, இது சொல்லுவோம் ரீசெட் பட்டன் சொல்லுவோம். இது சொல்லுவோம் ரீசெட் பட்டன் சொல்லுவோம். இந்த ரீசெட் பட்டன் நம்ம அடுத்த கோட் நடக்கும்னா நம்ம இப்போ மின்சாரத்தை வழங்கி, ஓகே, நம்ம ஆர்டினோ போர்டுக்கு வந்து கரண்ட்டை கொடுத்துட்டு கரண்ட்டை கொடுத்து போட்டு நம்ம இந்த ரீசெட் பட்டனை அழுத்தினோம்னா ஏற்கனவே உள்ள கோடிங் வந்து அழிக்கப்படும். ஏற்கனவே உள்ள கோடிங் அழிக்கப்பட்டு இது எம்டி ஆகும். அப்போ அதுக்கப்புறம் என்ன செய்யலாம், புதிய கோடிங்கை நாம உட்புகுத்தி பயன்படுத்தி கொள்ளலாம். ரைட்டா? ரைட். அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் இந்த ஒன் போட்டு ஒன்றுன்னு போட்டு, ஓகே, இதில் தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றுன்னு போட்டு பக்கத்தில் ஒரு எல்இடி ஒன்று இருக்குது. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றுன்னு போட்டு பக்கத்தில் ஒரு எல்இடி ஒன்று இருக்குது. இது சொல்லுவோம் பவர் எல்இடி, பவர் எல்இடின்னு சொல்லுவோம். ஏன் அப்படி சொல்கிறோம்னா இந்த ஆயினம் போர்டுக்கு வந்து மின்சாரம் கிடைச்சிருச்சு, அதுக்கு அதை நம்ம உறுதி செய்யறதுக்காக இந்த ஒன் எல்இடி பவர் எல்இடி வந்து ஒளிரும். புரியுதா? ஒளிரும். உதாரணம் பார்ப்போம். நம்ம இந்த ஆயினம் போர்டுக்கு பவரை கொடுத்து பார்த்தோம்னா, ஓகே, இந்த ஒன் எல்இடி வந்து இந்த பவர் எல்இடி வந்து ஒளிரும். ஓகே, உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா பவர் எல்இடி வந்து ஒளிருது, இந்த ஒன் எல்இடி வந்து ஒளிருது. ஓகே, இந்த ஒன் எல்இடி வந்து ஒளிரும். அப்போ மின் இந்த ஆயினம் போர்டுக்கு வந்து மின்சாரத்தை கிடைச்சிருச்சு நம்ம உறுதி செய்யறதுக்காக இந்த ஒன் எல்இடியை வந்து பயன்படுத்துவோம். ரைட்டா? ஏன்னா பவர் கிடைச்சோடனே இந்த ஒன் பவர் எல்இடி வந்து ஒளிரும். சரியா? ரைட். அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா ரைட் அடுத்து பார்த்தீங்கன்னா டிஎக்ஸ் ஆர்எக்ஸ் பின். அப்போ டிஎக்ஸ் ஆர்எக்ஸ் ரெண்டு பின் காணப்படுது. ரைட். அதாவது நாம உள்ளீடாக தரவுகளை உள்ளிடுறதுக்கு வந்து டிஎக்ஸ் பின்னை பயன்படுத்துவோம், வெளியீடாக பெறுறதுக்கு வந்து ஆர்எக்ஸ் பின்னை வந்து பயன்படுத்துவோம். ரைட். இதில் பார்த்தீங்கன்னா இந்த டிஎக்ஸ் ஆர்எக்ஸ் எல்இடி காணப்படுது. டிஎக்ஸ் ஆர்எக்ஸ் எல்இடிகள் காணப்படுது. என்ன நடக்கும்னா நாம ஆயின போர்டுக்கு வந்து தரவை வந்து உள்ளீடு செய்தோம்னா உள்ளீடு செய்தோம்னா டிஎக்ஸ் எல்இடி ஒளிரும். தரவுகள் நாம உள்ளீடு செய்தோம்னா டிஎக்ஸ் எல்இடி வந்து ஒளிரும். ஆர்எக்ஸ் எல்இடி இருக்குன்னா இந்த ஆயின போர்டு ஒரு அவுட்புட்டை ஒரு வெளியீட்டை பெற் பெறோம்னா பெறும் பெறும்போது வந்து இந்த ஆர்எக்ஸ் எல்இடி வந்து ஒளிரும். ஓகே ஓகே அடுத்து பார்க்க போகிறது வந்து ஐசி, அதாவது நுண்கட்டுப்படுத்தி. இது சொல்லுவோம் நுண்கட்டுப்படுத்தின்னு சொல்லுவோம். இது சொல்ல நம்ம சொல்லுவோம் நுண்கட்டுப்படுத்தி. ரைட். ஓகே, இது இது என்ன செய்யணும்னா ஆர்டினோ போர்டில் வந்து உள்ள பிரதான தொடுகையிடும் சுற்று, அதாவது தொடுகையிடும் சுற்றா தொழிற்பட போகுது. ரைட். அதாவது மைக்ரோ கண்ட்ரோலர் மைக்ரோ கண்ட்ரோலாக ஐசி ஒர்க் பண்ண போகுது. ரைட். ஓகே, ஓகே, அடுத்து பார்த்தோம்னா ரைட், அடுத்து பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் ரெகுலேட்டர் சொல்லுவோம். வோல்டேஜ் ரெகுலேட்டர் அதாவது ஓட்டளவு கட்டுப்படுத்தி சொல்லுவோம். ஓட்டளவு கட்டுப்படுத்தின்னு சொல்லுவோம். இது சொல்லுவோம் அது ஓட்டளவு கட்டுப்படுத்தி, ஓட்ட வோல்டேஜ் ரெகுலேட்டர்னு சொல்லுவோம். அதாவது இந்த ஆயின போர்டுக்கு வந்து பொதுவாக நாம் இன்புட் வழங்க வழங்கக்கூடிய மொத்த எவ்வளோ வோல்டேஜ் வீச்சு எவ்வளோனா ஆறு வோல்டேஜ் இருந்து ஆறுலேருந்து பன்னெண்டு. ஓகே, பன்னெண்டு வோல்டேஜ் இடையில வந்து நாம் மின்னழுத்தம் வழங்கி நாம் இதை ஒர்க் பண்ண செய்யலாம். ரைட், இப்போ இந்த ஆறு முதல் பன்னெண்டு வோல்டேஜ் நம்ம மின்வித்து வழங்குற போல நம்ம வீட்டு இப்போ இதை கட்டுப்பாட்டு மனைகள் தொகுதியோடு நம்ம இணைக்கிற போல நம்ம ஏசி கரண்டோட டிசி கரண்டை இணைச்சி தான் நாம இந்த ஆயின போர்டை ஒர்க் பண்ண செய்வோம். இதுக்கு நாம ஆர்டினோ ரிலே வந்து பயன்படுத்தி அந்த அந்த செட் பண்ண நம்ம மேற்கொள்வோம். ரைட், இப்போ இந்த ஆயின போர்டில் வந்து வோல்டேஜ் வந்து நிலையாக பேண்டுறதுக்கு வந்து மாறாம பேண்டுறதுக்கு வந்து இந்த ஓட்டளவு கட்டுப்படுத்தி அந்த வோல்டேஜ் ரெகுலேட்டர் வந்து பொதுவாக பயன்படுத்தப்படும். ரைட், இப்போ நம்ம இந்த ஆயிரம் போர்டுக்கு வந்து இப்போ அம்பியர் அதாவது கரண்ட் அம்பியருக்கு அமைய நாம் மின் சுற்றுக்கு அமைக்கணும்னா நாம் உதாரணத்துக்கு நாம் சுற்றுக்கு வந்து நாம் ரெண்டு அம்பியர் கரண்டை வழங்கணும்னா இங்கே பாருங்க ஏ டூன்னு இருக்குது, A two, A three, A A four, A five. அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ ஓட்ட மின்னோட்டத்துக்கு அமைய நாம் நம்ம இதில் வந்து பின்னை வந்து நாம் தொடுத்து கொள்ளலாம். ஓகே, ரைட், ஓகே. இப்போ ஒருவர் வந்து இந்த ஆயின போர்டை வந்து பயன்படுத்தணும்னா அவர் வந்து கணினி மொழி அதாவது கோடிங்கை நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். கோடிங் மொழி வந்து கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். கணினி மொழி கட்டாயமாக தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் இதுக்கு இது நம்ம ஒரு நபரால் யூஸ் பண்ண முடியும். இதை எல்லாராலும் யூஸ் பண்ண முடியாது. தொழில்நுட்ப அறிவு உள்ளவர்களை மாத்திரம் யூஸ் பண்ணக்கூடியது. இந்த ஆயுதம் போர்டு பார்த்தீங்கன்னா மிகவும் மலிவானது. ஓகே, மிகவும் மலிவானது. ஆனால் பரந்த வீச்சில் வந்து கோடிங்கை செய்ய முடியும். ரைட், இது நம்ம மிகச்சிறிய உபகரணங்களையும் நாம் உபகரணங்களையும் பொருத்தி நம்ம பயன்படுத்த முடியும். உதாரணம் உதாரணம் சொன்னீங்கன்னா சிறிய ரிமோட் கார், அதாவது நம்ம மைக்ரோ சென்சர் மூலம் யூஸ் பண்ணக்கூடிய அந்த ரிமோட் கார்கள்லையும் நாம இந்த ஆயினோ தான் பொதுவாக பயன்படுத்துகிறோம். அவை மிகச்சிறிய உபகரணங்களையும் கூட இதை நம்ம நிறுவி இலகுவாக பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே சமயம் பயன்பாட்டு வீச்சுங்கிறது அதிகமாக காணப்படுது. ரைட்டா? இது நம்ம காட்டு பாவனைக்கு பொருத்த மாட்டுறது. ஓகே, காட்டு பாவனைக்கு வந்து பொருத்த பொருத்த மாட்டது. ஏன்னா நம்ம ரஃப்பாக பயன்படுத்தினோம்னா இதை யூஸ் பண்ண முடியாது. ஓகே, இது பழுதடையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ரைட், அடுத்து பார்த்தீங்கன்னா இதோடைய பயன்படுத்திய காலம் வந்து மிக குறைவு. அதனோட பிரதான பிரதிகூலம் என்னன்னா பயன்படுத்திய காலம் வந்து மிக குறைவு. இன்னொரு பிரதிகூலம் என்ன என்ன என்னன்னா இந்த காட்டு பாவனைக்கு பொருத்தமற்றது, இலகுவாக வேக் பண்ண போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது இதை பயன்படுத்துறதுக்கு முக்கியமாக நம்ம கணினி அறிவு மிக அத்தியாவசியமான ஒன்றாக காணப்படுது. ரைட், ஓகே, அடுத்த வீடியோக்களில் வந்து நம்ம எப்படி இந்த ஆயின போர்டில் வந்து கோடிங்கை புகுத்தி மின்